بسم الله الرحمن الرحيم.
وقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. எல்லாரும் மூன்று தடவை ஸலவாத்.
اللهم صل على
اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்லமையும் ஒருவனுக்கே சொந்தமானதாக. ஸலவாத்தும் கருணையும் ஈர்வளர்த்தல் நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்தவர்கள், அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை அறிந்தவராக அசல் சகாக்கள், அப்படியே நமக்கு வாழ்ந்து காட்டிய சத்திய உத்தம சகாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும் அல்லாஹ்வினுடைய கருணையும் பரக்கத்தும் நிறைவாக நிரப்பமாக பொழியட்டுவதாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை எல்லாம் இந்த மஜ்லிஸிலே ஒன்று கூட்டியதைப் போல் நாளை சுவனத்து பூஞ்சோலையிலே காருண்ய நபி, சத்திய நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரோடு ஒன்று கூடும் உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர்கள், சந்ததியினர்கள், அகில முஸ்லிம்கள் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
உமாம்.
ஒரு சுன்னத்தான, ஒரு அற்புதமான வலிமா விருந்துடன் சேர்ந்த இஸ்லாமிய குடும்பவியல் கருத்தரங்கத்தை அழகான முறையிலே ஏற்பாடு செய்து நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வெள்ளக்கல் மக்கா மஸ்ஜித் நிர்வாக பெருமக்கள் மற்றும் மதரசா நிர்வாக குழு, திருவல்லிக்கேணி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை அத்துணை நபர்களுக்கும், அதை ஒட்டி எனக்கு முன்னால் அழகான முறையிலே வாழ்த்துரைகள் வழங்கி கீதம் இசைத்து அல்லாஹுவினுடைய வேதத்தை திருமறையை ஓதி காட்டி சிறப்பான தொகுப்புரை வழங்கி இந்த கருத்தரங்கிற்கு நடுவராக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய என்னுடைய மச்சான் திவான் முகமது ஹமீதி அவர்களுக்கும் அதை ஒட்டி கருத்துரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய உலமாக்களுடைய கூகுள் என்று சொல்லலாம். நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்னா நேராக இன்டர்நெட்டில் போய் கூகுளில் தேடி பார்க்குற மாதிரி ஆலிம்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தேட வேண்டுமென்றால் பெரும்பெரும் தலைகளாக மார்க்க அறிஞர்களாக இந்த கருத்துரையாக ஆற்ற வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலிம்களையும் அவர்களுடைய சிறப்புகளையும் பேசுவதற்கே தனியாக ஒவ்வொரு நபர்களுக்கும் இரண்டு மூன்று மணி நேரங்கள் குறைவாக தேவைப்படும். அவங்க சிறப்பை பேசுறதுக்கு அவ்வளோ பெரிய கண்ணியமான மகத்தான ஆலிம் பெருமக்கள் கருத்துரையாற்ற வந்திருக்கிறாங்க. அதில் எந்த தகுதியுமே இல்லாமல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னை பற்றி சொன்னாங்கல்ல, அதில் எதற்குமே தகுதி இல்லாத என்னையும் இந்த சபையிலே அல்லாஹ் ஒன்று கூட்டி இருப்பது, என் பேச்சை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்து அதிலிருந்து வரக்கூடிய தவறுகளை திருத்திக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் எனக்கு இந்த வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அல்லாஹுக்கு எல்லா புகழும். அத்துணை நபர்களுக்கும் என்னுடைய ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய தலைப்பு மணமக்களே உங்களைத்தான் என்று இந்த கருத்துரையிலே எனக்கு வழங்கி அது சார்ந்த சில கருத்துக்களை உங்களுக்கு முன்னால் எடுத்துரைக்கும்படி நமக்கு பணித்திருக்கின்றார்கள். மணமக்களே உங்களைத்தான் என்றால் முகாத்தபு மணமக்கள் இல்லையா? அப்ப முத்தக்கல்லிம் யாருங்க? பேசக்கூடியது யார்? முகாத்தபு மணமக்களாக இருந்தால் முத்தக்கல்லிம் என்பது முதலிலே அல்லாஹ் இல்லையா? அல்லாஹ் முத்தக்கல்லிம், பேசுபவன், மணமக்கள் குறித்து பேசுபவன். மணமக்கள் குறித்து மட்டுமல்ல, எல்லா துறைகளை பற்றியும் அல்லாஹ் நமக்கு எடுத்து சொல்லக்கூடியவன். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தக்கல்லிம், பேசக்கூடியவர்கள். அதற்கு பிறகு அறிஞ பெருமக்கள், முன்னோர்கள், இப்படி அது சார்ந்து பேசக்கூடிய மக்கள் அனைவர்களுமே முத்தக்கல்லிம் தான். அந்த அடிப்படையில இந்த மூன்றை மையமாக வைத்து சில கருத்துக்களை மட்டும் இங்கு உங்களுக்கு முன்னால் பதிவு செய்துவிட்டு நிறைவுக்கு வருகின்றேன். நம்ம உலகத்துல உலக அதிசயம் நிறைய விஷயங்களை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். உலக அதிசயம் அப்படின்னு உலகமும் அதைத்தான் சொல்லுது. உலக அதிசயங்கள் என்று ஒரு ஏடு, அதற்கு பின்னால் புதிதாக உலக அதிசயம் என்பதாக ஒரு ஏடு, இப்படி வரிசையாக உலக அதிசயங்களை பற்றி சீனத்து பெருஞ்சுவராக இருக்கட்டும், சாய் கோபுரமாக இருக்கட்டும், இரட்டை கோபுரமாக இருக்கட்டும், தாஜ்மஹாலாக இருக்கட்டும், இப்படியெல்லாம் பல வகையான உலக அதிசயங்களை அதிசயம் என்பதாக பெருமை பாராட்டி பேசக்கூடிய நாம், இது அத்துணைக்கும் அழிவு இருக்கா இல்லையா?
இதுதான் என்னுடைய கேள்வி. உலக அதிசயமாக இருக்கக்கூடிய இந்த அத்துணைக்கும் அழிவு இருக்கா இல்லையா? கண்டிப்பாக அழிவு இருக்கு. அல்லாஹ் ஒரு நாள் அனைத்தையுமே அழித்து விடுவான். சற்று உலகம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் உலக அதிசயமாக பார்க்கக்கூடிய நாம், அதிசயம் என்றால் என்னங்க? அதிசயம் என்றால் என்ன? ஒருவன் ஒரு கலையை ஒரு வடிவத்தை அமைத்து விட்டால் அது போன்ற ஒரு வடிவத்தை இன்னொருவன் செய்வானா என்று மூக்கில் விரல் வைத்து எண்ணக்கூடிய அளவிற்கு அந்த வடிவமைப்பு காட்சிகள் இருந்தால் அது உலக அதிசயம். இதை போல செய்ய முடியுமா? தாஜ்மஹாலை போல கட்ட முடியுமா? சாய் கோபுரத்தை போன்று நீங்கள் செய்ய முடியுமா? சீனத்து பெருஞ்சுவரை போன்று நீங்கள் இது பண்ண முடியும், அதை வடிவமைக்க முடியுமா என்பதாகவெல்லாம் கேட்டு அது ஒரு கேள்விக்குறியாக ஒரு கொஸ்டின் மார்க்காக வைத்தால் அது உலக அதிசயம். அப்படிப்பட்ட அந்த பொருட்களுக்கே அழிவு கண்டிப்பாக நிச்சயம் உண்டு இல்லையா? சற்று மாற்றமாக நீங்கள் யோசித்து பாருங்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவினுடைய உலக அதிசயம் குர்ஆனுக்குள்ளே இருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லித்தரக்கூடிய உலக அதிசயங்கள் வரிசையாக சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லுவேன். அதற்கும் இந்த தலைப்பிற்கும் நிறைய தொடர்புண்டு. அல்லாஹ் சூரத்துல் ரூமிலே வரிசையாக உலக அதிசயங்களை பட்டியலிடுகின்றான். அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த மனிதனை மண்ணிலிருந்து நான் படைத்து இந்த உலகத்திற்கு நான் பரப்பி வைத்திருக்கின்றேன் என்ற முதல் உலக அதிசயத்தை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகின்றான் இல்லையா? உண்மையா இல்லையா? மனிதனை யாரால படைக்க முடியுமா? மனிதனை படைக்க முடியுமா? மனிதன் அழிந்தாலும் மீண்டும் உயிர் பெற்று எழுப்பப்படுவான். அழிவு என்பது கிடையாது. நான் ஆரம்பத்தில் அதற்கு சொன்னேன் அழிவு உண்டு என்பதாக இல்லையா? மனிதனை அல்லாஹ் இந்த உலகத்தில் அழித்ததற்கு பிறகு மீண்டும் ரூஹை கொடுத்து அல்லாஹ் எழுப்புவான். இதுதான் உண்மையான உலக அதிசயம் இல்லையா? அடுத்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வரிசையாக அந்த உலக அதிசயத்தை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது, நான் வானத்தை படைத்திருக்கின்றேன், இது என்னுடைய உலக அதிசயம். பூமியை படைத்திருக்கின்றேன், இது என்னுடைய உலக அதிசயம். வானம் தூணில்லாமல் அப்படியே நிலையாக அந்த சமா தூணில்லாமல் அப்படியே நிற்கின்றதே, இது என்னுடைய உலக அதிசயம். மனிதனை படைத்து அவனுக்கு பல மொழிகளை பேசும் அளவிற்கு ஆற்றலை நான் கொடுத்திருக்கின்றேன், இது உலக அதிசயம். வக்திலாஃப் அல்சினத்திக்கும் அல்வானிக்கும், மனிதனுடைய கண்கள் எல்லோருக்கும் இரண்டுதான், மனிதனுடைய கரங்கள் எல்லோருக்கும் இரண்டுதான், மனிதனுடைய கால்கள் எல்லோருக்கும் இரண்டுதான், எல்லோருக்கும் ஒரே இதயம்தான். ஒரே வடிவமைப்பிலே படைத்திருந்தாலும் கூட அப்துல்லாவை தனியாக அடையாளம் காட்டக்கூடிய ஆற்றலை நான் தந்திருக்கின்றேன், அப்துல் வஹாபை தனியாக அடையாளம் காட்டக்கூடிய ஆற்றலை நான் கொடுத்திருக்கின்றேன். ஒரே முகத்தினுடைய வடிவமைப்பாக இருந்தாலும் தனித்தனியாக வக்திலாஃப் அல்சினத்துக்கும் அல்வானிக்கும் முகத்தினுடைய தோற்றங்களை தனித்தனியாக நான் பிரித்து ஆய்வு செய்யக்கூடிய அற்புதமான விஷயத்தை உங்களுக்குள்ளே நான் வைத்திருக்கின்றேனே. நீங்கள் சீனத்து பெருஞ்சுவரை பேசுகிறீர்களே, சாய் கோபுரத்தை பேசுகின்றீர்களே, தாஜ்மஹாலை பேசுகின்றீர்களே, இது உலக அதிசயம் இல்லையா என்று அல்லாஹ் கேட்கின்றான்.
கடலிலே இரும்பு மிதக்கிறது, இது என்னுடைய உலக அதிசயம் இல்லையா என்பதாகவெல்லாம் அல்லாஹ் பேசிவிட்டு வரக்கூடிய ரப்பு, இதையெல்லாம் ஒரு பொருள், இதையெல்லாம் நாம் ஒரு வெளிரங்கமாக இதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு ஒரு அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்தாலும் கூட அந்த உலக அதிசயத்துக்குள்ள ஒரு முக்கியமான உலக அதிசயத்தை அல்லாஹ் உள்ள கோர்க்கிறான். என்ன செய்யறான் அல்லாஹ்? முக்கியமான உலக அதிசயத்தை அல்லாஹ் கோர்க்கிறான் கோர்க்கிறான். மின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிலிருந்து உங்கள் மனைவிமார்களை நான் படைத்திருக்கின்றேனே, இது என்னுடைய உலக அதிசயம் என்று அல்லாஹ் சொல்றான். எதங்க கொண்டு வந்து எதுல கோர்க்கிறான் அல்லாஹ்? நமக்கு வெளிரங்கமா கேட்பதற்கு அது ஒரு விதமா இருக்கு. நமக்குள்ள ஒரு பெண்ணை அல்லாஹ் படைச்சிருக்கான், இது அல்லாஹ் உலக அதிசயமாக சொல்றானே. ஆம், உண்மைதான். சுவனத்திலே துவங்கிய இந்த திருமணத்தினுடைய உறவு அதே சுவனத்திலே முடிகிறது இல்லையா? இந்த மிக மகத்தான மிக பிரம்மாண்டமான உலக அதிசயம். சுவனத்திலே துவங்கி சுவனத்திலே முடித்து வைக்கின்றான். ஹும் அஸ்வாஜுஹும் ஃபீ ஸிலாலின் அலல் அராயிக்கு முத்தகியூன். சூரா யாசின் அல்லாஹ் சொல்றான். நல்லவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்ற பொழுது அவர்களும் அவருடைய துணைவியர்களும் சுவனத்தினுடைய கட்டிலே சாய்ந்தவாறு அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் பேசுறான் இல்லையா? அல்லாஹ் சுவனத்திலே துவங்கி சுவனத்திலே முடித்து வைக்கும் ஒரு அற்புதமான ஒரு குடும்பவியல் வாழ்க்கையினுடைய ஒரு மூலதனம் இந்த திருமணத்தினுடைய உறவை அல்லாஹ் பேசுறான். அதனால அது உலக அதிசயங்க, அதனால அது உலக அதிசயம். அடுத்ததாக மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், இந்த உலகத்துல நம்ம எல்லாம் அப்பாங்கிறோம், பிள்ளைங்கிறோம், மாமாங்கிறோம், மச்சாங்கிறோம் இல்லையா? பெரியத்தா சின்னத்தா அவங்க இவங்க எத்தனை உறவுகள் இருக்கிறது உலகத்துல இல்லையா? இந்த உறவுகளுடைய துவக்கமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த திருமண உறவை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். உலக விஷயம் இல்லையா? அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், ஆயாத்திஹி அந்த ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா. இதை நீ சிந்திச்சு பார். உனக்கு எப்படி தந்தை வந்தார், உனக்கு எப்படி பிள்ளை வந்தது, பெருமை பாராட்டி என் மகன், என் தங்கச்சி, என் அண்ணன், என் மாமா, என் மச்சான் என்பதாக பெருமை பாராட்டி பேசுகிறாயே, இந்த உறவுக்கு அடிப்படை அசல் யார்? திருமணத்தினுடைய உறவு என்பதை இறைவன் அழகான முறையில் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான் இல்லையா? இது உலக அதிசயம். இதை விட ஒண்ணு நம்ம நிதர்சனமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, எத்தனையோ கூட்டங்கள் உலகத்துல கூட்டப்படுகிறதுங்க, எத்தனையோ கூட்டங்கள். இப்ப சமீபத்துல நேற்று கூட ஆர்ப்பாட்டம் நடந்துச்சா இல்லையா? டிசம்பர் ஆறு சம்பந்தமாக ஷரியத்து கூட்டம் இருக்கு, அரசியல் கூட்டம் இருக்கு, ஆர்ப்பாட்டங்கள் நடக்கிறது, போராட்டங்கள் நடக்கிறது, இப்படியெல்லாம் வீட்டு விசேஷங்களுக்கு உண்டான குறித்தான கூட்டங்கள் எல்லாம் நடக்கின்றது. இப்படி நடக்க நடக்கக்கூடிய அந்த கூட்டத்திற்கு ஒரு நோக்கம் இருக்கும். என்ன இருக்கு? ஒரு நோக்கம் இருக்கும். அரசியல் என்றால் அவர்களுடைய உரிமையை பெறுவதற்காக வேண்டி கூட்டம் போடுவார்கள். வீட்டிலே நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் அந்த பங்கனை அதை முடித்து வைப்பதற்காக வேண்டி கூட்டம் போடுவார்கள். இப்படி ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒரு நோக்கம் இருக்கும். இப்ப பாருங்க உலக அதிசயத்தை, திருமணத்திலே கூட்டப்படக்கூடிய கூட்டம் இருக்குல்லவா, அந்த கூட்டம் எதற்காக வேண்டி கூட்டப்படுகிறது? சொந்த பந்தம், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், மாற்று மத சகோதர மத சகோதரர்கள், இப்படியெல்லாம் அரசியல்வாதிகள், பிசினஸ்மேன்கள், இவர்கள் எல்லாம் கூடுகின்றார்கள் என்றால் அவர்கள் கூட்டக்கூடிய அந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம் மனவாழ்வை துவங்கக்கூடிய அந்த மணமக்களை வாழ்த்துவதற்காக மட்டும்தான். மனவாழ்வை துவங்கக்கூடிய அந்த மணமக்களை பிரார்த்தனை செய்வதற்காக வேண்டி மட்டும்தான். பிரார்த்தனைக்காக வேண்டியும் வாழ்த்துக்காக வேண்டியும் கூட்டப்படக்கூடிய ஒரே கூட்டம் அந்த திருமணத்தினுடைய கூட்டமாக மட்டும்தான் இருக்கும். ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, இது உலக அதிசயம் இல்லையா என்பதாக அல்லாஹ் கேட்கின்றான் இல்லையா? நம்ம பல விஷயங்கள் அப்படி நாம் நினைத்திருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, மணமக்களே உங்களைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லக்கூடிய சில உபதேசங்கள் மணமக்க மணமகனுக்கும் மணமகளுக்கும் செய்யக்கூடிய சில உபதேசங்களை மட்டும் சொல்லி நான் நிறைவுக்கு வருகின்றேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பொதுவாகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு முன்னால் வாழ்த்துறையிலே பேசிய என்னுடைய மாமு மரியாதைக்குரிய அப்துல் வஹாப் மிஸ்பாஹி ஹசரத் அவங்க சொன்னாங்க, ஒரு ஆயத்தை முன்வைத்து பேசுறாங்க. ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்லஹும். எல்லா நிக்காஹ் மேடையிலையும் இதே ஆயத்தை நான் அறிஞ்சா அப்படின்னு கேட்காதீங்க. அதற்குள்ள இருக்கக்கூடிய கருத்து சரிவுகள் ஏராளம் ஏராளம், ஆயிரக்கணக்கான கருத்து சரிவுகள் அதற்குள்ளே இருக்கிறது. அல்லாஹ் ஆடையை ஒப்பிட்டு பொதுவாகவே மணமக்களை அல்லாஹ் பேசுறான். இந்த இடத்துல ஹுன்ன லிபாசுல்லக்கும் வான்தும் லிபாசுல்லஹும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்ல வர்றான் ரப்பு?
இந்த ஆயத்துல நீங்கள் அவர்களுக்கு ஆடையாக அவர்கள் உங்களுக்கு ஆடையாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய ரஹ்மான் ஒன்னர் ஒரு ஒரு உதாரணத்தை ஆடையாக காட்டியிருக்கலாம், இன்னொரு உதாரணத்தை வேற ஏதாவது பொருளை அல்லாஹ் காட்டியிருக்கலாம். அப்படி காட்டல. அல்லாஹ் என்ன செய்யல? அப்படி காட்டல. ரெண்டு பேருக்குமே அல்லாஹ் ஆடையத்தான் உதாரணமாக காட்டுறான். காரணம் என்ன தெரியுமா? ரெண்டுமே ரெண்டு பேருமே வாழ்க்கையினுடைய விஷயத்தில சரிசமமாக எல்லா விஷயத்திலையும் இணங்கி நீங்கள் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆடையை உவமையாக அல்லாஹ் காட்டுகின்றான். இந்த ஆடையில பல விதமான படிப்பினைகள், பாடங்கள் நமக்கு இருக்கிறது இல்லையா? பிறந்தவுடன் நம்மோடு ஒட்டுகின்ற அந்த ஆடை இறந்ததற்கு பிறகும் கபன் துணியாக கபருக்குள்ளே செல்கிறது இல்லையா? அந்த ஆடையை போன்று நீங்கள் திருமணம் முடித்ததிலிருந்து நீங்கள் கடைசி வரைக்கும், மரணிக்கின்ற வரைக்கும் நீங்கள் ஆடை உடம்பிலே ஒட்டி இருப்பதை போன்று நீங்கள் ஒட்டி இருங்கள் என்ற அற்புதமான பாடத்தை நமக்கு ஆடை நமக்கு சொல்லித் தருகிறது. அது மட்டுமல்ல, ஆடை என்பது ஒரு அழகை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஆடை இல்லாதவன் அரை மனிதன் என்பதாக தமிழிலே சொல்லப்படுகிறதா இல்லையா? ஆடை எவ்வளவு அழகை கொடுக்கின்றதோ அதே போன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்ற படிப்பினையை அந்த ஆடை நமக்கு சொல்லித் தருகிறது. ஆடையை எல்லா விதமான அழுக்குகளையும் தூசிகளையும் அது தாங்கிக் கொண்டு உன்னுடைய உடலை அது சுத்தப்படுத்தி வைக்கின்றது இல்லையா? அது போன்று உனக்கு எதிராக வரக்கூடிய ஏச்சுக்கள், பேச்சுக்கள், இது போன்ற மோசமான வார்த்தைகள் எது வந்தாலும் சரி, ஆடையை போன்று அதை தடுத்து நீங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதை ஆடை நமக்கு கற்றுத்தருகிறது. இப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் உதாரணம் இந்த ஆடையை வைத்து அல்லாஹ் ஜல்லஷானஹு நமக்கு உதாரணம் காட்டுறான். ஆடையாக நீங்கள் வாழ்ந்து கொள்ள வேண்டும் மணமக்களே என்பதை கருத்தில் க இந்த கருத்து அரங்கத்தின் மூலமாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மனித மனிதனை படைத்து துணை வீரை அல்லாஹ் படைக்கின்ற பொழுது அல்லாஹ் தலையிலிருந்து எலும்பு எடுக்கல. யார பெண்ணை படைக்கிறதுக்கு அல்லாஹ் தலையிலிருந்து எலும்பை எடுத்திருந்தாண்டா இந்த மனிதன் வந்து அந்த பெண்ணை தலைக்கு மேல வச்சு கொண்டாடுவான். அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கால்ல இருந்து எலும்பு எடுத்து படைக்கல. அப்படி கால்ல இருந்து அல்லாஹ் எலும்பெடுத்து படைச்சிருந்தான் அப்படின்னா காலுக்கு கீழே வைத்து மிதித்து விடுவான் இல்லையா? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த பெண்ணை படைப்பதற்கு அவன் தேர்வு செய்த எலும்பு எது தெரியுமா? இடதுபுறத்தினுடைய விலா எலும்பிலிருந்து இருதயத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த எலும்பிலிருந்து அல்லாஹ் படைத்தான். காரணம் என்ன தெரியுமா? அந்த மன மகளை, அந்த மணமகளை, அந்த பெண்ணை இதயத்தில் வைத்து நீ அவரை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அப்படி படைத்திருக்கின்றான் என்பதாக நமக்கு குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இது முதல் விஷயம். அடுத்ததாக அல்லாஹ் இந்த மணமக்களை பார்த்து சொல்லுகின் சொல்லுகின்றான், வாஷிரு ஹுன்ன என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், வாழ்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அடுத்து போடுறான் வார்த்தை பில் மாரூஃப்னு அல்லாஹ் போடுறான். வாஷிரு ஹுன்ன பில் மாரூஃப், அழகாக வாழ்ந்து கொள்ளுங்கள், சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்ந்து கொள்ளுங்கள், பிடிவாதம் இல்லாமல் வாழ்ந்து கொள்ளுங்கள், ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு இறையச்சத்தோடு தக்குவாவோடு அமல்களை பேணி எல்லா விதத்திலேயும் ஒரு முன்மாதிரி ஒரு தம்பதியினர்களாக நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப், அழகான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். மனைவி பிரியப்படக்கூடியதை அந்த கணவன் செய்ய வேண்டும். மனைவி பிரியப்பட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சிவப்பு கலர் ஆடை பிடிக்கும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிவப்பு சட்டையை போட்டாங்க இல்லையா? சிவப்பு சட்டையை போட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் இருக்கீங்க ஆலிம்கள் அப்படின்னாலும் அவங்களுக்கு ஒரு ஆடை நமக்கு தெரியும். பொதுவா சட்டை, ஜுப்பா, தொப்பி, கைலி இப்படித்தான் நம்ம ஆலிம்கள் இருப்பாங்க. உங்க வீட்டுல வந்து சொல்றாங்கன்னு வைங்களேன், ஏங்க நீங்க ஒரு டிஷர்ட் போடணும், ஒரு ட்ராக் ஷூட் போடணும், ஒரு ஷூ போடணும், இதை எனக்கு பிடிக்குதுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல இதை போட்டா நம்ம நிர்வாகி எதுவும் நினைச்சுவாங்களோ அப்படின்னு நினைக்காதீங்க. இதை போட்டா நம்ம ஜமாத் எதுவும் சொல்லுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதை போட்டு அவர்களுக்கு நீங்க அளவு அழகுபடுத்தி காட்டுங்க. உங்களை சல்லல்லாஹு சிறப்பு பிடிக்கும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அவங்க சிறப்பு சட்டை போட்டாங்களா இல்லையா? போட்டு காட்டுறாங்களா இல்லையா? ஆயிஷா அம்மாவுக்கு ஓட்டப்பந்தயத்துல ஓடுவது பிடிக்கும் என்பதற்காக வேண்டி சேர்ந்து ஓடி அவர்கள் அந்த ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டார்களா இல்லையா? அப்ப மனைவிக்கு எது பிடிக்குமோ அதை நம்ம செய்யணும் இல்லையா? வீட்டில் நடக்கக்கூடிய சச்சரவுகள், சண்டைகள் எதுவாக இருந்தாலும் அழகான முறையில் அதை ஃபேஸ் பண்ணணும். விகாரமாக அதை கையாண்டோம் என்றால் கண்டிப்பாக நமக்குள்ள சண்டைகள் முத்தி போகும். முல்லா முல்லாவுக்கும் ஒரு மனைவிக்கும் சண்டை வந்துருச்சுங்க. சண்டை ஒரு வாக்குவாதமா போச்சு. அப்ப முல்லா வெளியில போயிட்டாரு, ஒரு சண்டையில வெளியில போயிட்டாரு. இவரை பழி வாங்கணுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி முல்லாவுடைய மனைவி என்ன செய்யறாங்க, ரெண்டு சூப்பு பண்றாங்க. ஆட்டுக்கால் சூப்புன்னு வைங்களேன். அந்த சூப்பு பண்ணி அதுல ஒரு சூப்புல காரத்தை அதிகப்படுத்தி முல்லா வந்தவொடனே அந்த கார சூப்பு அவருக்கு கொடுத்து, குடிச்ச உடனே மண்டைக்கு ஏறு, கண்ணுல இருந்து தண்ணி வரும், அதை பார்த்து நம்ம சிரிக்கணும், அதை பார்த்து நம்ம சிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஏற்பாடை பண்றாங்க. சூப்பு தயாராகி விட்டது, காரமும் சேர்க்கப்பட்டு விட்டது. முல்லா கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றாரு. வந்துட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் பொழுது டக்குண்டு இந்த சூப்பை நீங்க குடிங்கன்னு அந்த அம்மா சொல்ல, இல்லம்மா நீ முதல்ல குடிமா அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த அம்மா எதுல கலந்தோன்னு தெரியாம இந்த காரம் சேர்த்த அந்த சூப்பை இந்த அம்மா முதல்ல குடிச்சிருச்சு. குடிச்ச பின்னாடி இந்த அம்மாவுடைய தலையில சுருன்னு ஏறி கண்ணுல இருந்து தண்ணி கொட்டுது. இப்ப முல்லா கேட்டாரு, ஏப்பா சூப்பு குடிக்கிறதுக்கு ஏப்பா அவங்க கண்ணுல இருந்து தண்ணி வருது அப்படின்னு. உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, இல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா இறந்து போயிட்டாங்கல்ல, அதை நினைச்சு நான் இப்ப அழுகிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சான். உடனே பேசிக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு அந்த காரம் கலந்த சூப்பு வந்துருச்சு. இவர் எடுத்து குடிச்சிட்டாரு. குடிச்ச பின்னாடி இவருடைய மண்டைக்கு ஏறி இவர் கண்ணுல இருந்து தண்ணி வருது. அந்த அம்மா கேட்டது, நீங்க ஏங்க அழுகிறீங்க, அந்த அம்மாக்கு தெரியுமா இல்லையா, நீங்க ஏன் அழுகிறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்ல இல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்க அம்மா இறந்து போனாங்கல்ல, உன்னையும் கூட்டிட்டு போகாம போயிட்டாங்களே அப்படின்னு நினைச்சு நான் அழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான் இல்லையா? அப்ப இது போன்ற குடும்பத்தில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த அமைப்பில் நம்ம என்ன செய்யணும், அதை கையாண்டோம் என்றால் நம் வாழ்க்கை சிறப்பாகவும் அழகாகவும் அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. கடைசியாக இந்த மணமகனுக்கு சில உபதேசங்கள் ரசூலுல்லாஹ் முத்தகல்லிமாக இருந்து செய்யக்கூடிய உபதேசம் இல்லையா? முகாத்தபு மணமக்கள் மணமகள் மட்டுமல்ல, முகாத்தபு நம்ம எல்லாருமே தான். மனம் முடித்து வாழக்கூடியவர்கள், இனிமேல் வந்து வாழ்க்கையை தொடரக்கூடியவர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாருமே முகாத்தபு தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய சில உபதேசங்கள் இந்த மணமகனுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகா வாழ்க்கையில இந்த மணமக்களுக்கு பொதுவாக ஆண்களுக்கு வழிகாட்டி இருக்காங்க. முதல் விஷயம், முதல் உபதேசம் செய்தார்கள், அன் துத்திமஹா இதா தைத்த, நீ சாப்பிட்டா அதே சாப்பாடை உன் மனைவிக்கு கொடுன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ என்ன சாப்பிடுறியோ, நீ போய் கடையில பிரியாணி பர்கரு அது இது கண்டது கழிது நல்லா சாப்பிட்டு போட்டு கடைசியா வீட்டுல என்ன நேற்று வச்ச மீன் குழம்பா அதை ஊற்றி சாப்பிடு அப்படின்லாம் நீ சொல்லக்கூடாது. நீ சாப்பிடுற பிரியாணியை வாங்கிட்டு வந்து உன் மனைவி கொடு இல்லையா? தரமான அரிசியை வாங்கிட்டு வந்து கொடு. உன் மனைவிக்கு ஒரு சாப்பாடு உனக்கு ஒரு சாப்பாடு என்பதாக நீ பிரித்து பார்க்காத. இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வதக்ஸூஹா இதக்தசைத்த, நீ என்ன ஆடை அணிகின்றாயோ அதே ஆடையை உன்னுடைய மனைவிக்கு அணிவித்து அதே தரத்திலே அதே குவாலிட்டியில நீ வந்து என்ன செய்ய அணிவித்து நீ பார் என்பதாக இரண்டாவது உபதேசம் செய்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவதாக இந்த மணமகனுக்கு செய்தார்கள் ஒட்டுமொத்த ஆண் சமுதாயத்திற்கும், வலா தத்ரிபில் வஜ்ஹ, ஏதாவது பிரச்சனை ஆயிருச்சு வாக்குவாதங்கள் ஆயிருச்சு அப்படின்னா கன்னத்திலையும் முகத்திலையும் அடிக்காத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எளிய முறையில் லேசான முறையில முகம் அல்லாத இடங்களிலே நீ அடித்து அதை பக்குவமாக அதை கையாள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொல்லக்கூடிய ரெண்டு தாங்க மிக முக்கியமான விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த ஆண் சமுதாயத்துக்கும் சொன்னாங்க, வலா துகப்பிஹ், ரொம்ப அருவருப்பாக நீ நடந்து கொள்ளாதே, அருவருப்பாக நீ பேசாதேன்னாங்க. யார்த்த மனைவி அதுல பேசுறோம், அருவருப்பாக பேசுறது, குடும்பத்தை எடுத்து பேசுறது, கெட்ட வார்த்தைகள்ல பேசுறது, பூதேவி சனியனை அது இது கண்டது கழியது இதையெல்லாம் நாம் பேசுகின்றோமா இல்லையா? அப்படி பேசாத சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த ஆண் சமுதாயத்திற்கும் இந்த உபதேசத்தை செய்தார்கள். நாலாவதாக. ஐந்தாவதாக, வலா தஜ்ஹுர் இல்லா ஃபில் பைத், வீட்டிலே நடக்கக்கூடிய ரகசியங்களை வெளிப்படுத்தி உடைத்து நீ பேசாதே என்பதாக சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏதாவது சண்டை போட்டிருப்போம், அடுத்த ஆளை வந்து நீ என்ன செய்ய, பக்கத்து வீட்டுக்காரவங்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்ககிட்ட இந்த விஷயத்தை சொல்லாத, வெளியில சொல்லாத, உங்களுக்குள்ளேயே நீ முடித்துக் கொள் என்பதாக ஆணுக்கு ஐந்து உபதேசத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக செய்துவிட்டு பெண்ணுக்கு ஒரு நாலு உபதேசத்தை செய்தார்கள். பெண்கள் இந்த நாளை கடைபிடித்து விட்டால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி ஒன்று, பெண்களே, திருமணம் முடிக்கக்கூடிய பெண்களே, திருமணம் முடித்து வாழக்கூடிய பெண்களே, ஒட்டுமொத்த குடும்ப தலைவிகளே, குடும்பத்தினுடைய இல்லத்தரசிகளே, அனைவர்களுக்கும் சேர்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா சல்லைத்தல் மர்அத ஹம்சஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஐவேளை தொழுகையை சரியாக முறையாக நிறைவேற்றக்கூடிய ஒரு பெண்ணாக நீ வாழ்ந்து கொள். இரண்டாவது, இது ரொம்ப முக்கியம், வசாமத் ஷஹ்ரஹா, ரமலான் மாசத்திலே சரியான முறையை நோன்பு நோக்கக்கூடிய பெண்ணாக நீ இருந்து கொள். மூன்றாவது சொன்னார்கள், வஹஃபிலத் ஃபர்ஜஹா, உன்னுடைய அபத்தை கற்பை பாதுகாக்கக்கூடிய பெண்ணாக நீ இருந்து கொள் என்று சொன்னார்கள். நாலாவது, வஅதாஅத்து ஸௌஜஹா, உன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண்ணாக நீ இருந்து கொள். இலியாஸ் நியாஜியோட சொன்னாங்களா இல்லையா?
கணவனுக்கு கட்டுப்பட்ட நடக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கணும் இல்லையா? அப்ப தாய் தந்தை என்பவர்கள் திருமணம் முடிக்கும் வரைக்கும் தான் அந்த பெண்ணை அவங்களுக்கு கட்டுப்படணும். அதுக்கு பின்னாடி யாருக்கு கட்டுப்படணும்? கணவனுக்கு தான் கட்டுப்படணும். இந்த நாளை இந்த பெண்கள் செய்தால் கீழலஹா உதுகுலில் ஜன்னத மின் ஐயி அபுவாபில் ஜன்னத்தை ஷிஅத, சுவனத்தில் பல வாயில்கள் இருக்கிறது, எந்த வாசல்ல வேணாலும் நீ நுழைஞ்சுக்கலாம்னு சலவாசல் சொன்னாங்க. இந்த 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 ஆணுக்கு செய்த உபதேசத்தையும் பெண்ணுக்கு செய்த உபதேசத்தையும் முழுமையாக நம்மளுடைய மரியாதைக்குரிய என்னுடைய அன்பு மாப்பிள்ளை அமீன் தாவூதி அவர்கள் முழுமையாக அதை வாழ்க்கை பாடமாக எடுப்பதோடு மட்டுமல்லாமல் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவர்களும் அதை வாழ்க்கை பாடமாக பாடமாக எடுத்து நல்வாழ்வு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. அருள் செல்வம், பொருள் செல்வம், குழந்தை செல்வம் என்று ஏனைய அனைத்து செல்வங்களையும் அல்லாஹ் நிரப்பமாக கொடுத்து ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து இறையச்சத்தோடு இஹ்லாசோடு பல செல்வங்களை பெற்று வாழ்வதற்கு அல்லாஹ் பல்லாண்டு காலம் வாழ்வதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிதாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.